சப்பா, எவ்வளோ நேரம் வேகுது. சி, வெந்துருச்சா என்னன்னு தெரியலையே. வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இதுல வடிச்சிருவோம். சப்பா, சுடு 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 சுடு. அப்படியே வடியட்டும். சரி, குழம்பு தாளிச்சு விடுவோம். என்னது பிடிக்க மாட்டேங்குது? என்னது இது எரியலையா இல்லை கேஸ் எரியலையா? என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. கேஸும் திறந்து தான் விட்டுருக்கேன். இப்பதான் சோத்தை வடிச்சேன், அதுக்குள்ள எப்படி எரியாம போகும்? கேஸ் இருக்குதா என்ன? ஐயையோ, கேஸ் தீந்து போச்சே. இந்த பையன் வேற ஸ்கூலுக்கு வேற போகணும், கேஸ் வேற தீந்து போச்சு. இப்போ என்ன பண்றது? இந்த ஆளை போய் கேஸ் பிடிச்சிட்டு வர சொல்லுவோம். யோ மனுஷா, யோ இங்கேரியா, இங்க பாரு, இங்க எந்திரி, இங்க பாரு. ஏ, இவன் வேற நேரம் காலம் தெரியாம இழுத்து போத்தி தூங்கிட்டு இருப்பான், எந்திரிக்கவும் மாட்டானே. இங்கேரியா, எந்திரியா, இங்க பாரு. அம்மா, படிச்சுட்டு தானம்மா இருக்கேன். என்னம்மா? ஆமா, ராத்திரி எல்லாம் டிவியை பாரு, காலையில படிக்கிறேன்னு புக்கை எடுத்து வச்சுட்டு உக்காந்துக்க. அப்பதான் வேலை எதுவும் சொல்ல மாட்டேன்னு. படிச்சாலும் திட்டுவேன், படிக்கலைனாலும் திட்டுவேம்மா நீ. ஏ, கேஸ் வேற தீர்ந்து போச்சுடா, பள்ளிக்கூடம் வேற போகணும். அம்மா, அப்ப நான் கடையில பரோட்டா வாங்கிக்கிறேம்மா. ஆ, பரோட்டா வாங்குவ. காசு விக்கிற வேலைக்கு பரோட்டா வாங்குறாடாமா, பரோட்டா. அது சோறுலாம் ஆயிருச்சு, குழம்பு மட்டும் தான் வேணும். பக்கத்து வீட்டுல போய் அந்த அக்கா வீட்டுல குழம்பு வாங்கிட்டு வா போ. போமா, நானும் போய் கேட்க போலமா. போடா, பத்திரகாளி அக்கா தருவாங்க. நானும் போல, எனக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இங்க இருந்து ஏதாவது கொடுத்தா மட்டும் போய் வாங்கி திங்கிறல்ல, குழம்பு போய் வாங்கிட்டு வானா போக முடியாதா உனக்கு? போமா, நானும் போய் கேட்க மாட்டேமா. இந்த எருமை மாடு எந்திரிக்க மாட்டேங்குது, இந்த எருமை மாடும் போக மாட்டேங்குது. நானே போயிட்டு வந்து தொலைகிறேன். ரெண்டும் ஒரு வேலைக்கும் சேர்த்தி இல்ல. கடையில வாங்கி திங்கலாம், இந்த அம்மா கையிலே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுன்னு பார்த்தா. சரி, பத்திரகாளி அக்கா வீட்டுல குழம்பு நல்லா இருக்கும். சீக்கிரம் படிச்சுட்டு போய் குளிப்போம், பரீட்சை வேற இருக்குது. நேத்த பார்க்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் பனி கம்மி. அட மகா. என்ன மகா, கோயிலுக்கு கிளம்பியாச்சா? ஆ ஆமாங்கக்கா. நேத்து பாத்தியா? நானே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டு அங்கிருந்து ஒருத்தர் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சி கூட்டிட்டு வந்தா உங்க அண்ணி என்னென்ன மாதிரி பேசி அனுப்பி வச்சுட்டாங்கன்னு. இப்ப எதுக்குங்கக்கா அந்த பேச்சு? இல்லம்மா, உனக்கு மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச இடத்துல புள்ளைய கட்டி கொடுத்து சந்தோஷமா இருக்க வைக்கலாம் விட்டுப்புட்டு சும்மா என்னமோ இது சீமை இல்லாத மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு வந்திருக்குது. உங்க அண்ணன் ஏதோ வேலைக்கு போறானா ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த பையன் லாரி ஓட்டி தினமும் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படின்னு ஒரு மாசத்துக்கு 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். இப்படியா மாட்ட மாப்பிள்ளை எங்கிட்டு கிடைக்கும்? இல்லாம ஒரே ஒரு கிழவி தான். அந்த கிழவிக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருந்தா அது பாட்டுக்கு கிடக்கும். இல்லையே அதுவும் கொஞ்ச நாள்ல மண்டையை போட்டுரும். அதுக்கப்புறம் ஓ ராஜ்யம் தான் அந்த வீட்டுல. நல்ல குடும்பத்தை கூட்டிட்டு வரும்போதெல்லாம் எதையாவது ஒண்ணு சொல்லி தடுத்து விட்டுருது உங்க அண்ணி. என்னமோ ஒண்ணு, இவங்கெல்லாம் பேசுற பேச்சுக்கு உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா என்னன்னே தெரியல. காலம் முழுக்க நீ இப்படியே இருக்க வேண்டித்தான்.
இவங்க குடும்பத்தினாலேயே இந்த பிள்ளைக்கு கல்யாணம்ன்றது ஆகாது.
என் பிள்ளையாரப்பா, எனக்காக நீ எதுவுமே செய்ய மாட்ட, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்காக நான் தண்ணி கொண்டு ஊத்துறத விட மாட்டேன். நீ எனக்கு எதுவுமே செய்யலினாலும் பரவாயில்ல, வீட்டில் சண்டை இல்லாமவாது பார்த்துக்கோ. அதை கூட நீ பார்த்துக்க மாட்டியா எனக்காக? வர மாப்பிள்ளையெல்லாம் ஏதாவது ஒரு குறை சொல்லி போய்கிட்டே இருக்கு. எதனாலனே தெரியல. எனக்கு கல்யாண ராசி இல்லையான்னு புரியல. இனிமே உங்ககிட்ட எனக்கு மாப்பிள்ளை வேணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், நாலு பேர் மாதிரி நானும் சந்தோஷமா இருக்கணும்னு உன்கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா நீ அதை எனக்காக செய்யவே மாட்ட. ஒரு தடவை ரெண்டு தடவையா, இது 19வது தடவை. இந்த தடவை கூட மாப்பிள்ளை அமையல. ரொம்ப சந்தோஷம். நீ எனக்காக எதுவும் செய்ய மாட்டேன்னு தெரியும். அதுக்காக ஒன்றும் நான் உனக்காக செய்யறதை நிறுத்த மாட்டேன். நான் வரேன்.
ஏக்கா, என்னக்கா குழம்பு வச்சீங்க? சுண்டக்காய் தான் நடந்துச்சு, அதான் சுண்டக்காவை தட்டி போட்டு குழம்பு வச்சேன். அப்படியாக்கா, சரிக்கா. எனக்கு கொஞ்சம் குழம்பு தரீங்களா? ஏன் வீட்டுல நேரத்துக்கு சமைச்சிருப்பியே, சமைக்கலையா? கேஸ் தீந்து போச்சுக்கா. ராத்திரி இந்த எரும மாட்டை அரிசி வாங்கிட்டு வர சொன்னா அரிசியும் வாங்கிட்டு வரல. இருக்கிற அரிசியெல்லாம் ஒலைய வச்சு எடுத்து வச்சேன், இந்த சைடு கேஸ் தீந்து போச்சு. அதான் குழம்பு வைக்கல. இந்த பையன் வேற பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கேஸ் வேற தீந்து போனனால ஒன்றும் பண்ண முடியலக்கா. குழம்பு இருந்தா கொடுங்க.
இப்போதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். கொதிச்சுட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் நான் கொண்டு வந்து தரேன்.
ஆ சரிங்கக்கா. இன்னைக்கு காட்டுல என்ன போடுறீங்க? அதான் ஏர் ஓட்டுறதுக்கு இன்னைக்கு வாரேன்னு சொன்னாங்கக்கா. ஏர் ஓட்டிவிட்டு இந்த நெல்லு தான் போட்டு விடணும். தை மாசம் தான் அறுவடை பண்ணலான்னு பார்த்தா இப்போதான் போடுறதா ஆகிப்போச்சு. இந்த ஆளுகிட்ட சொல்லி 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 இந்த ஆள் போட மாட்டான்னு சொல்லி நானே போடுவோம் அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு ஏர் ஓட்டி விட சொல்லியிருக்கேன்க்கா. சரி சரி. நீங்க என்ன போட்டீங்க?
கத்திரிக்காய் விதையும் தக்காளி விதையும் நட்டு விட்டு வந்திருக்கேன். இன்னும் மழை வந்து என்ன நாஸ்தி பண்ண போகுதுன்னு தெரியல. வந்தா ஒரே தான் வரும், இல்லைன்னா வரவே வராது.
ஆமாக்கா, இந்த மழை தொல்லை பெரும் தொல்லைக்கா. பக்கத்துல நின்னு பேச விட மாட்டாங்க. வாமா வாமான்னு. என்னடா? குளிச்சு விடுமா, மணி ஆயி போச்சு. ஐயையே, 7 கழுத வயசாயி போச்சு, இன்னும் குளிக்க தெரியல. இரு வாரேன், போ, துணியை கழட்டி போட்டு நில்லு, வாரேன். வாமா. சப்பா, ஒரு வீட்ல நின்னு பேச விட மாட்டாக்கா. வாமா வாமா வாமான்னு. இதுல அந்த ஆளு வேற. அம்மா போயிருமா, போ, வாரேன்.
ஐயோ, குழம்பு அடுப்பில் வச்சுட்டு வந்தேனே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. போய் கிண்டி விட்டு பார்ப்போம். மணி எத்தனை? ஆத்தி, 7 மணி ஆகி போச்சு. இன்ன வரைக்குமா தூங்கிவிட்டேன்? படுக்கிறது மட்டும்தான் தெரியுது. எப்படிதான் விடியுதோ. கொஞ்ச நேரம் ஆன மாதிரி தான் இருக்கு, அதுக்குள்ள விடிஞ்சு போச்சு.
ஏய், என்ன எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க? மணி இப்ப செந்திரிங்க. எந்திரிக்கீங்களா? இப்ப சுடு தண்ணி எடுத்து ஊத்தவா?
பெரியம்மா.
ஏடா மாடு ஓட்டிட்டு போகலையா? நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க. மணி 7 ஆகுது, எந்திரி.
ஆ ஆ பெரியம்மா, இந்த எந்திரிக்கிறேன் பெரியம்மா.
அந்த ரெண்டு கோமலிகளை எழுப்பி விடு.
ஆ சரிங்க பெரியம்மா.
சூரியன் வந்து சுருக்கு நடிக்குது. இப்பதான் தூங்குற ஆளுங்க போட்டி போட்டுக்கிட்டு.
குமாரி, குமாரி, உமா, இங்க பாருங்க, எந்திரிங்க, மணி ஆகி போச்சு. உமா, குமாரி, எந்திரிங்க.
இப்பதானே தூங்குறேன், தூக்கு தூக்கமா வருது.
விடிஞ்சு போச்சுடா, எந்திரிங்கடா. பெரியம்மா எந்திரிச்சிட்டாங்க, திட்டுவாங்க, எந்திரிங்க.
அண்ணே என்னண்ணே, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேனே. ராத்திரியெல்லாம் பனி, தூங்கவே முடியல. இப்போதான் தூக்கம் வந்துச்சு.
சரிம்மா, எந்திரிங்கம்மா, எந்திரிங்க, பெரியம்மா எந்திரிச்சிட்டாங்க.
எந்திரிச்சாளுங்களா இல்லையா? இல்ல சுடுதண்ணி எடுத்துட்டு வரவா?
சுடுதண்ணி எடுத்துட்டு வராங்க, எந்திரிங்க ரெண்டு பேரும்.
எனக்கு தூக்கமே போகலண்ணே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிடுவா.
அப்புறமேட்டுக்கு தூங்கலாம், எந்திரிச்சு போய் வேலையை பார்ப்போம், சரியா? எந்திரிங்க.
சரிண்ணே.
எந்திரிங்க, நான் அந்த படுக்கையெல்லாம் மடிச்சு வச்சிடுறேன்.
நாங்கள் மடிச்சுக்கிறோண்ணே, நீ கிளம்பு.
சரி, என்னன்னு பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன். சரிம்மா, எந்திரிச்சு இதை பாருங்க. அப்புறம் அண்ணே தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ம்.
ஏய், எந்திரிச்சிட்டீங்களா இல்லையாடி?
ஆ எந்திரிச்சிட்டோம் பெரியம்மா.
அங்கே உட்காந்துட்டு இருக்காம படுக்கை எடுத்து வச்சுட்டு வாங்க.
பூமாரி எந்திரி, இதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு நம்ம போய் வேலையை பார்ப்போம். ம் சரிக்கா.
காலங்காத்தால எந்திரிச்சா இவளுக கிட்ட ஓடி ஆடி ஓடி ஆடி கத்தி கத்தியே நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு.
ஏண்டா ஏண்டா கத்துறீங்க? இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சரி சரி, இதா அவுக்குறேன்ல.
படுக்கையை மடிச்சு வைக்க எம்பிட்டு நேரம் ஆகுது. வரீங்களா என்னடி?
பெரியம்மா.
ஒரு படுக்கை ரெண்டு தலைவணி அந்த பெட்ஷீட் எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு இம்புட்டு நேரமா?
இல்லை பெரியம்மா, எடுத்து வச்சாச்சு.
சரி, ஒரு தீ விளக்கமத்தை எடுத்து வீடு வாசல் எல்லாத்தையும் கூட்டு, இன்னொரு தீ இந்த பாத்திரம் எல்லாம் கிடக்கு, எடுத்துட்டு போய் கழுவு.
ஆ சரிங்க பெரியம்மா.
சுத்தமா கூட்டணும், அங்கிட்டு இங்கிட்டு குப்பை கடந்துச்சு அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க பெரியம்மா.
போ, எடுத்துட்டு போய் எல்லாம் தொலைக்கி போட்டு போ. ஏ சின்ன வாண்டு, அப்படியே நின்னுட்டு இருக்காத, விளக்கு மாத்த எடுத்து போய் வீட கூட்டு போ. ஐயே, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லப்பா. இந்த பிள்ளைகளை என்னதான் நேரத்துல பெத்தான்னு தெரியல. என் தங்கச்சிக்காரி ஒண்ணுத்துக்கு உருப்படி இல்ல. அவ்வளவு பத்தத்தை எடுத்துட்டு போற, கீழே போடாம எடுத்துட்டு போ. இதை யார் எடுத்துட்டு போவா? நானே எடுத்துட்டு போவேன், இதை எடுத்துட்டு போ.
ம் சரிங்க பெரியம்மா.
என்ன குழம்பு வைக்கிறது? நேத்து ஆக்குனது எதுவும் மிச்சமா வச்சனா? வச்ச மாதிரி இருக்கு, இல்லையே. ராத்திரி எல்லாம் முடிஞ்சிருச்சு போல இருக்கு. எடுத்து வச்சனா என்ன ஞாபகம் இல்லையே. சரி, இப்போதைக்கு என்ன குழம்பு வைக்கிறது? பருப்பு சாம்பார் வச்சுட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டு முட்டையை வறுக்க வேண்டியதான். அமுதா இந்தா. என்னக்கா புளி குழம்பு வச்சிங்களா இல்லை அரைச்சி ஊற்றி வச்சிங்களா? அரைச்சி ஊற்றி தான் வச்சேன். அவருக்கு தான் புளிப்புனாலே ஆகாதே. கொஞ்சோண்டு புளியை ஊற்றி வச்சாலும் ஐயோ புளிக்குது புளிக்குது பல்லு கூசுது கூசுதுன்றவாரு. அதனால அரைச்சி தான் ஊற்றி வச்சேன், நல்லா இருக்கும் சாப்பிடு.
பா பா பா.
என்ன சந்தோஷ், மாட்டை ஓட்டிட்டு கிளம்பியாச்சா?
ஆ ஆமாங்கக்கா, மணியாகி போச்சு, இன்னைக்கு தூங்கிட்டோம்.
உன் பெரியம்மா வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பா போல இருக்கு, இங்கிட்டு வரைக்கும் கேக்குது சத்தம். சரி சரி, நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் திட்டுவா போங்க. அக்கா, இந்த தங்கம் சரியான ஆளுக்கா. எப்படின்னு பார்த்தீங்களா, இவங்க பிள்ளைங்க ஒரு வேலையும் செய்யக்கூடாதான், இவங்க தங்கச்சி பிள்ளைங்க மட்டும் எல்லா வேலையும் செய்யணுமா. ஆளாளுக்கு ஒரு வேலையை தலையில கட்டிப்புட்டு அவ பாட்டுக்கு நல்லா திங்கிறா, அப்படியே மேனா மினிக்கி மாதிரி மினுக்கிக்கிட்டு அப்படியே வீட்டில் படுத்து தூங்குறது தான் வேலை. ஏண்டி காலங்கத்தில் அவ பேச்சு பேசினா நடு ரோட்டில் வச்சு அந்த கிளி கிளிப்பா, மறந்துட்டியா? கம்முன்னு இரு, நம்ம ஒன்று நம்ம வேலை ஒன்றுன்னு இருக்கணும். அவ பிரச்சனையை மட்டும் பேசணும், அவ்வளோதான். ஆமாக்கா, சரியான ராங்கி பிடிச்சவ. சரிக்கா, நான் வாரேன். குண்டா நான் அப்புறமேட்டு கொண்டு வந்து தரேன். போன வாரத்தில் 2 குண்டான் தரணும், கொண்டு போயிட்டு இன்னும் குழம்பு வாங்கிட்டு போய் இன்னும் தரவே இல்லை, அதையும் எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா, வரும்போது எடுத்துட்டு வரேன். எக்கா, பாத்திரம் கழுவிட்டியா?
கழுவிக்கிட்டே இருக்கேன்டி, இன்னும் கழுவியே முடிக்கல. ஏன்
எனக்கு வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குக்கா.
வயிறு வலிக்குதா?
ஆமாக்கா, காட்டு பக்கம் போயிட்டு வருவோமா?
சரி இரு, இதை கழுவி வச்சுட்டு போலாம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இருடி, இதை கழுவி வச்சுட்டு போலாம்.
என்ன நேரம் பார்த்தாலும் வெட்டி நான் என்ன அங்க நின்று இங்க நின்று?
இல்ல பெரியம்மா, கழுவிட்டு தான் இருக்கேன்.
கழுவுற லட்சணம் தான் தெரியுதே, வச்ச பாத்திரம் அப்படியே இருக்குது. இந்தா, இதையும் போட்டு கழுவு.
ம் சரிங்க பெரியம்மா.
ஏ குட்டி குரங்கு, எல்லாம் கூட்டி விட்டியா? நீ பாட்டுக்கு வந்து நின்னுக்கிட்டு இருக்க. கட்டாந்தரையை மட்டும் கூட்டணும், வயிறு வலிக்குது, அதான் காட்டு பக்கம் போயிட்டு வரலான்னு. வேலை செய்யும் போது வயிறு வலிக்கும், எல்லாம் வலிக்கும். அப்புறம் டீ வச்சுட்டேன், வந்து குடிச்சிட்டு போங்க. அப்புறமேட்டுக்கு நீங்க பாட்டுக்கு போயிட்டு ஆடி அசைஞ்சு வருவீங்க. அதுக்கப்புறம் ஆறி போச்சுன்னா மறுபடியும் எல்லாம் சூடு பண்ணிட்டு இருக்க முடியாது, கேஸ் விற்கிற விலைக்கு.
ம் சரிங்க பெரியம்மா. ஏ அந்த பாத்திரத்தை மட்டும் எடுத்து குடுறி.
அக்கா, ஒரு விஷயம் உனக்கு தெரியும்.
என்னடி?
இந்த பெரியம்மா பாத்திரத்தை நம்ம மேல இருக்க கோவத்துல இப்படி போட்டுச்சு இல்ல, பாத்திரம் உடைஞ்சதுன்னா நமக்கா நஷ்டம், அவங்களுக்கு தானே நஷ்டம்.
என்னடி சொல்ற?
என்னக்கா, இந்த பாத்திரம் கீழே விழுந்துச்சுன்னா இது அவங்க பாத்திரம், அது நெளிஞ்சாலோ உடைஞ்சாலோ அவங்களுக்கு தானே நஷ்டம், நமக்கு நஷ்டம் இல்லையே. ரெண்டு பேத்துக்கும் உடம்பு தேரணும்னு சொல்லி பூஸ்ட் வாங்கிட்டு வந்து கலந்து கொடுத்துருக்கேன், நல்லா குடிங்க சரியா?
அம்மா எனக்கு ஹார்லிக்ஸ் தானம்மா பிடிக்கும்.
ஒரு நாள்டா இதை குடி, நாளைக்கு உனக்கு அது வாங்கிட்டு வரேன். குடி சாமி.
இவனுக்கு பிடிச்சதே எப்பயுமே வாங்கிட்டு வாங்க, எனக்கு பிடிச்சதே கேட்காதீங்க. குப்பை தொட்டியிலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க, அதனால அப்படித்தான். ஆ பாத்தீங்களாம்மா இவனை?
ஐயா, ரெண்டு பேரும் போட்டி தான் போடுவீங்க, குடிங்க சாமி.
இங்காரு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்த, அங்க உமாவுக்கும் பூமாரிக்கும் கொடுத்தியா?
தானே பார்த்தேன், என்னடா இன்ன வரைக்கும் தம்பி பிள்ளைங்களை தேடலையே நினைச்சேன். இதை தேடிட்டீங்கல்ல, வெளியே பாத்திரம் கழுவிட்டு இருக்காளுக, வந்து குடிப்பாளுக.
டீ ஆறி போயிடுமா, கூப்பிடு.
ஏய் இந்த ஆளோட பெரும் சல்ல. ஏய் இங்க இருங்கடி. ஏய் கேக்குதாடி, வந்து டீயே குடிச்சிட்டு போங்கடி.
ஏய் வாரம் பெரியம்மா, வாடி பூமாரி கூப்பிட்டாங்க.
எப்படியும் நமக்கு என்ன பால் காப்பியா கொடுப்பாங்க? வர காப்பி தான் கொடுப்பாங்க. அதை குடிக்கிறது ஒண்ணு, குடிக்காம இருக்கிறது ஒண்ணு.
ஏய் அண்ணன் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்குல்ல.
போக்கா நீ வேற. எப்ப பார்த்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பாரு சூடானதை கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் ஆறி போனதை கொடுக்குறாங்க. அதுக்கு ஆறி போனதுக்கு முன்னாடியே கொடுத்தா நம்மளும் சூடாவே சாப்பிடலாம்ல.
உனக்கு இருக்க அறிவு இங்கே அவங்களுக்கு இல்லை, அவ்வளோதான். சரியா? ஏய் வரீங்களா இல்லையாடி? ஆ வந்துட்டேன் பெரியம்மா. சரி வா வா போவோம். போடி போய் அங்க டீ ஊத்தி வச்சிருக்கேன் கிளாஸ்ல, எடுத்து குடிங்க. ஆ சரிங்க பெரியம்மா. குட்டி குரங்கு நீ இங்க நில்லு, அவ போய் எடுத்துட்டு வரட்டும்.
ஏய் புள்ளைய போய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
பின்ன என்ன, யார் என்ன திங்கிறாங்க, யார் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்கன்னு எல்லாம் நோட்டை விட்டு நல்லா சொல்லும். பார்க்க தான் குட்டியா இருக்கு, சைஸ் சின்னதா இருக்கு, ஆனா வாய் பாருங்க காது நீளம். ஏய் எடுத்துட்டு வாடி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ரெண்டு டீ கிளாஸ் எடுக்க இவ்வளவு நேரமா உனக்கு? சூடா இருக்கு பெரியம்மா. ஆமா ஆமா சூடா இருக்கும், எடுத்துட்டு வா வேகமா.
எதுக்கு சும்மா அதட்டிக்கிட்டே இருக்க? சின்ன பிள்ளைங்க.
சின்ன பிள்ளைங்களா? ரெண்டுக்கும் எருமை மாட்டு வயசாகி போச்சு. சின்ன பிள்ளைங்களா, சின்ன நொல்ல பிள்ளைங்க. போய் கீழே ஊத்தாம குடிங்க. ஏ குட்டி குரங்கு, உனக்கு ஒண்ணு கீழே கீழே ஊத்துனேன்னு எனக்கு தெரிஞ்சுது, அப்புறம் இந்த காப்பி கூட கிடைக்காது. போ. வா பூமாரி வா.
பாவம் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, எதுக்கு இப்படி அதட்டுற? பாவம்ல.
பாவம் நோவம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்க தம்பி கூட மட்டும் என்ன, நீங்க மட்டுமா பிறந்தீங்க? உங்க அக்கா ஒருத்தி இருக்கா தானே, அவ எனக்கு என்ன வந்துச்சுன்னு அவ பாட்டுக்கு இருக்காரா? நம்ம தலையில இந்த பிள்ளைங்களை கட்டிக்கிட்டு இதுங்களுக்கு 3 நேரமும் வடிச்சு கொட்டணும், நேர நேரத்துக்கு திங்க கொடுக்கணும், இருக்கிறதுக்கு இடம், போட்டுக்கிறதுக்கு துணி மணின்னு எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுங்க எதுவும் பேசக்கூடாதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? கம்முன்னு குடிங்க.